தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. கூடுதல் தகவலோடு செய்தியாளர் ரமேஷ் இணைந்துள்ளார். ரமேஷ், வணக்கம். தற்போது தமிழக அரசு சார்பில் என்னென்ன விவாதங்கள், என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது, மேலும் எதிர்க்கட்சிகளின் திட்டம் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழக சட்டப்பேரவை இன்றைக்கு கூடுகிறது. இன்று முதல் 24ஆம் தேதி வரை ஆளுநர் உரை மீதான விவாதம் பேரவையில் நடைபெற இருக்கிறது. இன்றைய அலுவல் திட்டங்கள் என்னென்ன அப்படின்னா, காலையில 9:30 மணிக்கு சட்டப்பேரவை கூடிரும். சட்டப்பேரவை தொடங்கியதுமே கேள்வி நேரம், அதாவது வினாக்கள் விடை நேரம்னு சொல்லுவாங்க. அந்த வினாக்கள் விடை நேரத்தில் எம்எல்ஏக்கள் தங்கள் தொகுதி சார்ந்த பல்வேறு கேள்விகளை எழுப்புவாங்க. இந்த கேள்விகளுக்கு எல்லாமே துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பாங்க. இந்த கேள்வி நேரம் முடிந்ததுமே பேரவையில நேரமில்லா நேரம் ஆரம்பமாகும். இந்த நேரமில்லா நேரத்துல தான் பல்வேறு பிரச்சனைகளை எழுப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பா அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இன்றைய பேரவையில பல்வேறு பிரச்சனை விவாதங்களை எழுப்ப முடிவு பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் போராட்டம், பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் போராட்டம் அப்படின்னு மருத்துவ அரசு ஊழியர்கள், அரசு ஒப்பந்த ஊழியர்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் சம்பந்தமா இன்றைக்கு பேரவையில விவாதம் எழுப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்காங்க. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாகவும் இன்றைய பேரவையில விவாதம் எழுப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறாங்க. போதைப் பொருள் புழக்கம், சட்டம் ஒழுங்கு போன்ற பல பிரச்சனைகள் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளை முன்வைப்பாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி இந்திய பேரவை தொடங்கியதுமே முதலமைச்சரும் 110 விதியின் கீழே சில புதிய அறிவிப்புகளை வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்படியாகத்தான் பேரவையினுடைய இன்றைய அலுவல் திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. நேரமில்லா நேரம் முடிந்ததற்கு பிறகாக ஆளுநர் உரை மீதான விவாதம் அப்படிங்கிறது ஆரம்பமாகும். 2 நாட்களுக்கு முன்னாடி ஆண்டின் முதல் பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. ஆனால் ஆளுநர் RN Ravi சட்டப்பேரவையில தனது உரையை வாசிக்காமல் வெளிநடப்பு செய்திருந்தார். இந்த சூழல்ல தான் அந்த விவகாரத்தையும் இன்றைக்கு பேரவையில ஒரு காரசார விவாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆளுநர் தன்னுடைய உரையை பேரவையில் நிகழ்த்தாதது சட்டப்பேரவை மரபுக்கு எதிரானது அப்படின்லாம் முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரை இல்லாமல் தொடங்குவதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கும் நாங்கள் ஆலோசிப்போம் அப்படின்லாம் முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. இந்த சூழல்ல தான் இன்னும் 2 மாதத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறதுனால ஒரு பக்கம் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கக்கூடிய சூழல்ல மற்றொரு பக்கம் சட்டப்பேரவையிலும் பல காரசார விவாதங்கள் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் கேள்விகளுக்கு ஆளும் கட்சியின் அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் பதிலளிக்க போறாங்க. அதனால இன்றைய பேரவை கூட்டத்தொடர் அப்படிங்கிறது பரபரப்புக்கு சிறிதும் பஞ்சமில்லாமல் நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
களத்தில் இருந்து தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.